வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்றதுல நம்ம போன வீடியோவில் வந்து தான தர்மம் செய்து வாழ வேண்டும் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன விஷயத்த பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரம் போல் வாழ்க்கை. அது என்ன மரம் போல் வாழ்க்கை? ஏன் மரத்தோட நம்ம வாழ்க்கையை ஒப்பிடுறோம்? எல்லாருக்கும் ஒரு கேள்வி தோணும். ஏன் மற்ற விஷயத்து கூட ஏன் நம்ம வாழ்க்கையை ஒப்பிடக்கூடாது? நம்ம பிறந்தோம் இறந்தோம்னு நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது, ஒரு மரம் போல கம்பீரமாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம மரத்து கூட நம்ம வாழ்க்கையை ஒப்பிடுறோம். ஒரு மரமானது ஒரு விதை போட்டு அது செடியாகி மரமாகி இந்த பூமியில எவ்வளவு காலத்துக்கு வேரூன்றி நிற்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அது ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியும். அது போலதான் நம்ம வாழ்க்கை. நம்மளோட பிறப்பு தேதி நமக்கு தெரிய வரலாம், ஆனால் இறப்பு தேதி கடவுளுக்கு தான் தெரியும். அது போல தான் மரம். மரம் எப்போ எவ்வளோ பெரிய புயல் அடித்தாலும் எவ்வளோ பெரிய காற்று அடித்தாலும் பல மரங்கள் இன்னும் வேரூன்றி நிற்கிது. நம்ம ப நூறு வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷம் ஆன மரங்களெல்லாம் பார்க்கணும். அது போ அதனால தான் நம்மளோட வாழ்க்கையை மரத்து கூட ஒப்பிடுறோம். மரம் எப்படி பூமிக்குள்ளே வந்து வேற அடி ஆழம் வரைக்கும் போகுதோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையையும் அது ஏத் அது மாதிரி அமைச்சுக்கிறோம். சரி, அதனால ஏன் மரத்து கூட ஒப்பிடணும், வேற விஷயங்களே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் மரத்து கூட ஒப்பிடுவதற்கு சில காரணங்கள் உண்டு. மரம் என்ன செய்யும்? மரத்தோட வேலை என்ன? முதல் விஷயம் காற்றை சுத்தப்படுத்தும். முதல் விஷயம் காற்றை சுத்தப்படுத்தும், மாசை தடுக்கும். காற்றுல இருக்க மாசை ஃபுல்லாக தடுக்கும். அது போலதான் நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அனைத்துலையுமே நல்ல விஷயங்களை மட்டுமே பின்பற்ற வேண்டும். தவறான எண்ணங்கள், அடுத்தவங்களுக்கு தவறான போதனைகள் இதெல்லாம் செய்யவே கூடாது. நல்ல விஷயங்கள், நல்ல சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால தான் மரத்து கூட ஒப்பிடுறோம். சரி, அடுத்து மரம் என்ன? மரத்தோட அடுத்த பயன் என்ன? கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை கொடுக்கும். ஆக்சிஜன் இருக்கிறதுனால தான் இந்த பூமியில வந்து அனைத்து உயிர்களும் உயிர் வாழ முடியும். ஆக்சிஜன் இருந்தால் தான் இந்த பூமியில அனைத்து உயிர்களும் உயிர் வாழ முடியும். ஒரு நிமிஷம் ஆக்சிஜன் இல்லாத ஒரு பூமியை நினைச்சு பாருங்க. அப்ப மரத்தோட பயன் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு உங்களுக்கு புரியும். அது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
மரம் எப்படி ஆக்சிஜனை கொடுக்குதோ அது மாதிரி தான் நம்மளோட பிள்ளைகள், சந்ததிகள், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ற தவறான சிந்தனைகளை கொடுக்கறதுக்கு பதிலாக ஆக்சிஜன் அப்படின்ற நல்ல சிந்தனைகள், வாழ்க்கைக்கு தேவையான நல்ல செயல்பாடுகள், சிந்தனைகள், ஆரோக்கியமான விஷயங்கள் அனைத்தையும் நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதுக்கு முதல் நம்மளை தயார்படுத்திக்கிறோம். நம்ம தயாராகிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கீழே வர்ற சந்ததியும் தயாராகிடுவாங்க. அதுக்குரிய விஷயங்களை நம்ம பண்ணணும். அதனால தான் மரத்து கூட ஒப்பிடுறோம். சரி, அடுத்து மரம் என்ன பண்ணும்? ஒளியை தடை பண்ணும். மரம் இல்லை அப்படின்னா ஒளி வந்து அதிகமாக நம்மளை பாதிக்கும். இன்னைக்கு மரம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வாகனங்கள் பெருத்துருச்சு. வாகனங்கள்ல ஹாரன் அதோட ஒளியெல்லாம் மரங்கள் இருக்கிறதுனால தான் தடுக்கப்படுது, ஒளியெல்லாம் தடுக்கப்படுது. அது மாதிரி நம்ம நம்ம குடும்பத்துக்கு வர்ற எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம தடுத்து சுவர் மாதிரி நிற்கணும். ஒரு மரம் வந்து எந்த ஒரு தண்ணியில எதையோ அரிச்சிட்டு வந்தாலும் அதை தடுத்து நிற்கிற மாதிரி நம்ம நம்ம குடும்பத்துக்கு ஒரு அரணா நிற்கணும். நமக்கு மீறிய நம்ம அந்த பிரச்சனை நம்ம குடும்பத்துக்குள்ள போகக்கூடாதுன்றது தான் மரத்தோட ஒப்பிடுறோம். சரி, மரத்தோட அடுத்த வேலை என்ன? மண் சரிவை தடுக்கும். மண் சரிவை தடுக்கும். மரம் இருக்கிறதுனாலதான் எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் அது பாட்டுக்கு போகுது. மரம் இல்லைன்னா நினைச்சு பாருங்க, அம்புடே அடிச்சு தள்ளிட்டு போயிடும், வீடு எதுவும் இருக்காது. அது போலதான் நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ நஷ்ட கஷ்ட நஷ்டங்கள் வரும். அதையெல்லாம் மரம் போல நின்று நம்ம அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும். மனசை தளர விடக்கூடாது. மண் சரிவுன்றது நம்ம நிற்கிறது இல்லை, நம்மளோட மன உறுதி, மன உறுதி மன உறுதியோட நின்று நம்ம குடும்பத்துக்கு வர்ற நஷ்ட கஷ்ட நஷ்டங்களெல்லாம் தாங்கி அப்படி நிற்கணும். நின்றுட்டோம்னா மண் சரிவை எப்படி மரம் தடுக்குதோ அது மாதிரி நம்மளுக்கு நம்மளோட குடும்பம் சரிவான பாதைக்கு போகிறத நம்மளால தடுக்க முடியும். அதனாலதான் மரத்தோட ஒப்பிடுறோம். சரி, மரத்தோட அடுத்த பயன் என்ன? நிழல் தரும். நிழல் தரும். இன்னைக்கு பூமியில வெயில் இருக்குன்னா மரம் நிழல் கொடுக்கும். ஆக்சிஜன் இல்லாத பூமி இருக்க மாதிரி நிழல் இல்லாத பூமியை நினைச்சு பாருங்க. ஒரு மணி நேரம் நீங்க வெயில்ல நடந்துட்டு எங்கடா நிழல் இருக்குன்னு போய் நிக்கிறோம்.
அப்படி நிழல் இல்லாத பூமியை நினைச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் கூட நம்மளால நினைச்சு பார்க்க கூட முடியாது, அவ்வளோ கஷ்டம். ஏன்னா நிழலுக்கு போனா தான் நம்மளுக்கு வெயிலோட தாக்கம் குறையும். அந்த மரத்துக்கு கீழே நிற்கிறதுனால தான் காற்று கிடைக்கும், ஆக்சிஜன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை இருக்கணும். எப்படி வந்து மரம் நிழல் தருதோ அது மாதிரி நம்ம மரமா இருந்தா நம்மளோட சந்ததிகளுக்கு நிழல் கிடைக்கும். நம்ம வெயில்ல நின்றாலும் நம்மளோட சந்ததிகள் நிழலுக்கு வருவாங்க. மரம் வெயில்ல இருந்தாலும் மரத்துக்கு கீழே இருக்க உயிர்கள் நிழல்ல இருக்க மாதிரி நம்ம மரமா இருந்து நம்மளோட சந்ததிகளுக்கு நிழலை கொடுக்கணும். அதனாலதான் நம்ம வாழ்ற வாழ்க்கைய மரத்தோட ஒப்பிடுறோம். நம்ம ஒரு வார்த்தையில சொல்லிடுவோம் மரம் தானே அப்படின்னு. மரத்தோட மகத்துவத்தை புரிஞ்சுக்கங்க. அதனால நம்மளால முடிந்த அளவுக்கு மரங்களை வளர்ப்போம், ம மர மண் வளத்தை காப்போம். வீட்டுக்கு ஒரு மரம் வைங்க, நல்ல விஷயம். சரி, அடுத்த வீடியோல அடுத்த விஷயத்தை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் annathanagaraj. நன்றி, வணக்கம்.